சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பத்ருடைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 3 வரிகளை மட்டும் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு 10 10 முறை மட்டும் ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப ஒரு சின்ன அமல் தான். ஆனால் இதை ஓதும் போது என்ன ஆகும்னா மலக்குமார்கள் அந்த நன்மையை அல்லாஹ்விடத்துல கொண்டு போய் சேர்க்குறாங்க. இந்த நாள் நம்ம பத்ரு களத்தையெல்லாம் பற்றி பேசுகிறோம், அதில் அல்லாஹ் மலக்குகளை கொண்டு உதவி செய்தான்லாம் நம்ம பேசணுமே. ஆனால் மலக்குமார்களுக்கு பிடித்த அமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றுமாக இருக்குது. மூன்றும் சின்ன சின்ன வரிகள் தான். 10 முறைங்கிறனால நான் சொல்லிட்டு அதோடைய அர்த்தம் சொல்லி கையோட நம்ம ஓதிட்டே போயிடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இந்த அமலை நீங்கள் செய்யும் போது உங்களுடைய துவாக்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பின்னாடி கபுலாக்கப்படும். இன்னும் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சஹாபாக்களுக்காக நபிக்காக நாம் துவா செய்யும் போது அவங்களும் நமக்காக என்ன பண்ணுவாங்க, துவா செய்வாங்க. இந்த ஒரு அமலை வேகமாக முடிச்சுக்கொள்ளுங்க. அதில் முதல் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்த வாசீலா. அப்படின்னு என்ன அர்த்தம்னா அல்லாஹ் தான் மிக மிக பெரியவன், இன்னும் வந்து புகழனைத்தும் அல்லாஹுக்கு தான் உண்டானது, அதுலேயும் அதிகமான புகழனைத்தும் அவனுக்கு தான் உண்டானது. இன்னும் வந்து பார்த்தா அவன் தான் காலை மாலையுடைய அவனையே நான் துதித்து பாராட்டுகிறேன்னு அர்த்தம். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா 10 முறை முதல்ல ஓதிக்கோங்க. இதை நீங்கள் ஓதுறதுனால என்ன ஆகுதுன்னா சொர்க்கத்தின் கதவுகள் இன்னைக்கு பத்ருடைய தினத்தில் நமக்காக திறக்கப்பட்டு நம்மளுடைய தேவைகள் அல்லாஹ்விடத்துல வானூசலாக போகிறது. அதனால இந்த அமலை செய்து கொண்டு நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுடைய துவாக்கள் கபுலாகும். இப்போ என்னோட சேர்ந்து ஓதுங்க. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வயீபன் முபாரக்கன் ஃபீஹி அப்படின்னா பரக்கத்தான நறுமணம் பொருந்திய எல்லா புகழும் அல்லாஹிற்கே அப்படின்னு அர்த்தம். இதை வந்து மலக்குமார்கள் ரொம்ப விருப்பப்பட்டு போட்டி போட்டு அல்லாஹிடத்துல நன்மையை கொண்டு போகிறாங்க. இந்த நாட்களில் நபிமார்களுடைய, இன்னும் வந்து சஹாபாக்களுடைய, இன்னும் வந்து மலக்குமார்களுடைய அனைவருடைய துவாக்களையும் நம்ம பெற்றுக்கொள்வதற்காகவும் இந்த ஒரு அமலை நம்ம வந்து ஓதிக்கொள்ளணும். இதை 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வயீபன் முபாரக்கன் ஃபீஹி.
அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக சலாமுன் கவுலம் மிர்ரபிர் ரஹீம். இது வந்து பார்த்தீங்கன்னா சூரா யாசீனில் வரும். இது சொர்க்கத்தில் வந்து முஹ்மின்களை பார்த்து அல்லாஹும் மலக்குகளும் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்குது. சாந்தி உண்டாவதாக அருள்மிகு ரப்பின் புறத்திலிருந்துன்ட்டு. இதை நீங்கள் இப்போ வந்து 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. சலாமுன் கவுலம் மிர்ரபுர் ரஹீம். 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 சலாமுன் கவுலம் மிர்ரபிர் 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 ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு இது மட்டும் இல்லாமல் பத்ரு சஹாபாக்களுடைய 313 பேர்த்துடைய பெயரையும் நம்ம போட்டிருக்கோம். அதை ஒரு முறை ஓதி அவங்கள நினைவு கூறணும். ஒன்றும் பெரிய வீடியோலாம் கிடையாது, சும்மா ஒரு 7-8 நிமிஷம் கூட வந்து முடிஞ்சிடும் அந்த வீடியோ. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தமிழும் வரும், நானும் ஓதியிருப்பேன். தெரிஞ்சவங்க கூட ஓதலாம், தெரியாதவங்க அந்த தமிழை பார்த்து ஓதாட்டினாலும் காதில் கேட்டால் கூட வந்து போதுமானது. இன்றைக்கி அந்த ஒரு அமலை செஞ்சு அவங்களுடைய துவாவை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த கமெண்ட்டை வந்து அந்த லிங்க்கை வந்து நான் கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான அமலில் அது ஒன்றாக இருக்குது. அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.